வணக்கம் மக்களே, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமோட எபிசோட் 4 தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ கூட தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு ஷிக்கி தான் காட்டுவாங்க. என்னாச்சு தாத்தா, என்ன எதுக்கு இங்க கூப்பிட்டுருக்கீங்க? நீ ஷிக்கி ஃபேமிலியோட மெம்பரு, நீ பெரிய பையனா ஆயிட்ட, அதனாலதான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த காட்ட போறோம். என்னாச்சு தாத்தா, எதுக்கு இந்த மாதிரி சஸ்பென்ஸ் எல்லாம் வைக்கிறீங்க? எனக்கு என்னமோ இதுல ஏதோ தப்பா இருக்குமோன்னு தோணுது. அட நீ வா, உன்கிட்ட காட்டியே ஆகணும் அப்படின்னு கூட்டிட்டு போனா அங்கே ஏதோ எக்ஸ்பெரிமெண்டா நடந்துகிட்டு இருக்கும். இதுதான் நான் மறைச்சு வச்சிருக்க சீக்கிரட். உங்க அப்பாவை நான் தான் ரொம்ப நாளா பாதுகாத்துட்டு வரேன். எனது இந்த ஆள் இன்னும் சாகலையா? அப்ப இவ்வளவு நாள் சாகாம இவரை நீங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்களா என்ன? உங்க அப்பாவை பத்தி நீ இப்படி தப்பா பேசலாமா அப்படின்னு அன்னைக்கு ஒரு வேம்பயர் குட்டி நம்ம யுக்கி எங்கேயோ கூட்டிட்டு போக்குள்ள அதுதான் சொல்லும். ஹேய் சென்ட்ரி, நீ வந்துட்டியா? இங்க பாரு, எத்தனை வருஷமா தெரியுமா நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நீ இவ்வளோ பெருசா வளர்ந்தோன்னு உன்னை பார்க்கணும்னு. பரவாயில்ல, நீ ஏன் தேடி வந்துட்ட பாரேன் அப்படின்னு அந்த குட்டி பையன் சொல்லிட்டு இருக்கும்போது துபக்குன்னு அவன் கீழே விழுந்துருவான். அவன் விழுந்தோன்னே அப்படியே தண்ணிக்குள்ள இருந்து அவனோட சோல் வந்து அங்க உள்ள படுத்து கிடக்கிறவன்ட்ட போயிரும் போல இருக்கு. அதுதான் அவனோட அப்பா போல. அவங்க அப்பா வேக வேகமா எந்திரிச்சிட்டு, சென்றி செல்லம் நீ வந்துட்டியா, அப்பாவுக்கு உன்னோட பவர்லாம் குடுடா அப்படிங்கிற மாதிரி அவனோட ரத்தத்தை அப்படியே அனுப்புறோன அது அப்படியே சென்றிய சுத்திக்க ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் நம்ம கனாமேவுக்கு தெரியும் போல இருக்கு. அவன் ஏதோ ஒரு ரோஸை போட்டு கசக்கிக்கிட்டு இருப்பான். அப்ப உள்ள ரீமாவும் ஈச்சிஜோவும் விளையாண்டுட்டு இருக்கும்போது, ஷபா மறுபடி மறுபடியும் ரீமா நீ என்கிட்ட தோத்துக்கிட்டே இருக்க தெரியுமா, பேசாம ஷிக்கியும் நம்ம கூடவே வந்திருக்கலாம் அப்படின்னு ரிமா சொன்னோன்னே, ஏன் நீ ஷிக்கியை ஈஸியா தோக்கடிச்சிருக்கலாங்கிறதுக்காக சொல்றியா? இல்ல இல்ல, ஷிக்கி வந்து அவன் வீட்டுக்கு போய் என்ன பண்றானோ பாவம் அப்படிங்கிற மாதிரி இந்த ரீமா யோசிச்சுட்டு இருக்குமா. அப்ப கனாமி சென்பாயை தேடி இந்த சென்ட்ரி செய்ரன் வந்து, அதாவது அவளோட சர்வெண்ட் வந்துரும். கனாமி சென்பாய், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அவங்க திரும்பியும் ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அவன் தூங்கிட்டே இருந்திருக்கலாம், தேவையில்லாம பிரச்சனை இழுத்து விடுறான், நான் வந்து திரும்பி டாமுக்கு கிளம்ப போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கனாமை சென்பாய் சொல்லுவாரு. பார்த்தா இந்த பக்கம் இவங்க எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு அசம்பாவிதம் மாதிரி நடக்கிறது தெரிய வரும். அடுத்து நம்ம யுக்கிய காட்டுவாங்க. அது சோ நான் ஜெரோ கிட்ட போய் ஏன் இந்த மாதிரி சொன்னேன், நான் வேம்பயர் ஆனா நல்லா இருக்குமான்னு. அவன் வேம்பயர் ஆகி எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அதை நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம், இந்த மாதிரிலாம் நான் கேட்டிருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினைச்சிட்டு எந்திரிச்சு அது பாட்டுக்கு எங்கேயோ நடந்து போய்கிட்டு இருக்குமா. ச இப்ப எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்க அப்பா அம்மா கிட்ட போயிட்டாங்க. ஆனா நான் யாரு, எனக்குன்னு அப்பா அம்மாவே இல்லை. ஒருவேளை உண்மையாலுமே என் அப்பா அம்மா என்னை துரத்தி விட்டுட்டாங்களா? ஏன் என்னோட பாஸ்ட பத்தி நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியான ஃபீலிங்ஸ் வந்துகிட்டே இருக்கு, உண்மையாலுமே நான் யாரு தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நினைச்சிட்டே வந்து ஹெட்மாஸ்டரோட வீட்டுக்கு வந்துரும். எல்லாம் வந்துட்டியா, போய் போய் குளி, நான் டின்னர் ரெடி பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர் சொல்லுவாரு. அடுத்து யுக்கி குளிக்க போகும்போது, ஆமா எனக்கு இந்த பயமுறுத்துற இது வந்து எப்ப மறைய ஆரம்பிச்சிச்சு? கொஞ்சம் கொஞ்சமா. எனக்கு ஞாபகம் வருது, ஜெரோ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஜெரோ அவனே அவனை காயப்படுத்திக்க ஆரம்பிச்சிட்டான். அதை பார்த்தோன்னே நான் அவனை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணேன். அதுல இருந்து தான் எனக்கு அந்த பயங்கரமான கனவெல்லாம் சுத்தமா மறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் அவனை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு பதிலா நான் அவனை என்னென்னமோ பண்ணிட்டேன், அவனை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்ல, நான் அவனை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணணும், அவனை நான் எப்பயுமே பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும்போது அவளுக்கு ஏதோ பிளாஷ்பேக் ஞாபகம் வர ஆரம்பிச்சிரும். அதை பார்த்தோன்னே டக்குன்னு வந்து திடுக்குன்னு அவ கண்ணை முழிச்சு பார்த்தா அங்க இருக்கிற அந்த பாத்டப்ல எல்லாமே ரத்தமா தெரியிற மாதிரி இருக்கும். ரத்தம் அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவா. ஜெரோ வெளியில நின்னுட்டு என்னாச்சு என்னாச்சு யுக்கி என்னாச்சு? இல்ல இது ஃபுல்லா பிளட்டு அது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா ஃபுல்லா தண்ணியா தான் இருக்கும். என்னாச்சு என்னாச்சு யுக்கி? இல்ல இல்ல ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, நான் சும்மாதான், எனக்கே தெரியல, இரு நான் கொஞ்ச நேரத்துல வெளில வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி சொல்லும். நான் வெளில வெயிட் பண்ணட்டுமா? இல்ல இல்ல ஜெரோ, என் கூடயே கொஞ்ச நேரம் இருக்கியா? ஏன் என்னாச்சு? இல்ல நான் பாஸ்ட பத்தி யோசிச்சு பார்த்தேன், அதான். என்னாச்சு? உன்னை ஏதோ ஒரு இடத்துல, அதாவது வேம்பைர்ஸ்லாம் சுத்துற இடத்துல உங்க அப்பா அம்மா உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு என்னமோ உங்க அப்பா அம்மா வந்து ஹண்டர்ஸா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் ஹெட்மாஸ்டர் சொல்லவே இல்லையே. அப்படின்னா சொசைட்டி ரிப்போர்ட்ல இருக்கும்ல, அதுல படிச்சு பார்த்தா எல்லாம் தெரிஞ்சிரும். நீயே போய் படிச்சு பார்த்தீங்கன்னா உனக்கு ஞாபகம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி ஜெரோ சொல்லியிருப்பான். அடுத்த நாள் அவங்க அங்கதான் கிளம்பி போவாங்களா. அப்ப ஹெட்மாஸ்டர் வந்துட்டு, யுக்கி நீ அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகவே கூடாது. இல்ல ஆனா ஜெரோ சொன்னானே. இங்க பாரு, நான் உன்னை விட ஜெரோவை பத்தி தான் கவலைப்படுறேன். அதுக்குன்னு என்ன அங்க போனோன்னா கொன்னுடுவாங்களா நான் வேம்பயரா இருந்தேன்னா? எதுக்காக நீங்க முதல்ல என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரீங்க? அதுவா சும்மாதான், நீங்க ரெண்டு பேரும் தனியா போறீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. சரி தோகா, நீ எதுக்காக இங்க வர? அதுவா இந்த சொசைட்டில இருக்கிறவனுங்கெல்லாம் என்ன பண்றானுங்கன்னு பாக்குறதுக்காக தான். சோ இந்த டவுனே எனக்கு பிடிக்கல, சுத்தி முத்தி எல்லாரும் சொசைட்டி கூட தான் கனெக்ட் ஆயிருப்பானுங்க, நம்ம எதுவுமே பேசக்கூடாது இவனுங்களாம் பத்தி அப்படின்னு தோகா சொல்லிட்டு இருப்பாரு. உடனே என்ன இந்த இடமே ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒன்னும் இல்ல, அவங்க எல்லாரும் ஒன்னெல்லாம் ஒன்னும் கவனிக்கல. ஆமா தோகா சென்சே எங்க போறாரு? அதுவா அவர் கேர்ள் ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. அடுத்தே ஒரு வளர்ந்து கெட்டவன், இங்க ஸ்பெல்லெல்லாம் இருக்கு, வேம்பயரை வரவிடாத மாதிரி. ஓ நீ உன் உடம்புலயே ஸ்பெல்ல போட்டிருக்கியா அப்படின்னோட யுக்கி உடனே ஒரு சின்ன பையனை டீஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கும். ஓ இந்த கிட்டு தான் உன்னோட மாஸ்டரா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருப்பானா. சச்சா என்ன நீ ஜெரோவை கலாய்க்கலாமா? ஜெரோ வேம்பயரா இருந்தா கூட நம்மளோட நல்ல ஃப்ரெண்டாவா ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரசிடென்ட் உள்ள வருவாரு. இந்தால நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். He he யாரு இந்த குட்டி பொண்ணு? உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா ஜெரோ? அப்படிலாம் இல்ல. ஓ சரி சரி, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சொசைட்டி ரிப்போர்ட்டை பார்க்க வந்திருக்கோம், நானும் தான் அப்படிங்கிற மாதிரி கிராஸ் சொன்னோன்னே, ஓ சரி கிராஸ் சொன்னதுனால நான் உங்களை கூட்டிட்டு போறேன், இத யாருக்கும் நாங்க அந்த அளவுக்கு காட்டலாம் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த சொசைட்டி பிரசிடென்ட் சொல்லுவாரு. நீ ஜெரோ, எப்படி நம்ம ஹெட்மாஸ்டருக்கு இவ்வளவு பெரிய ஆளு, அதுவும் சொசைட்டி பிரசிடென்ட்லாம் தெரிஞ்சிருக்கு, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும் போதே அந்த அர்ச்சீவ்க்கு அவங்க கூட்டிட்டு வந்துருவாங்க.
இங்கதான் அந்த ரிப்போர்ட் எல்லாமே இருக்கு அப்படின்னு அந்த சொசைட்டி பிரசிடென்ட் சொல்லுவாரு. இங்கதான் வேம்பயருக்கும் ஹண்டருக்கும் நடந்த பேட்டில்ஸ் பத்தி எல்லாமே இருக்கும். என்னாச்சு யுக்கி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? இல்ல ஒன்னும் இல்ல, எனக்கு அந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணும், ஆனாலும் ஒரு மாதிரி நர்வஸா ஃபீல் ஆகுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி ஜெரோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்குமா. அப்ப அந்த பிரசிடென்ட் உடனே சரி இங்கதான் 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரெக்கார்ட்லாம் இருக்கும், இங்க பாரு ஜெரோ நீ என் கூட வா, அன்கேட்டகரைஸ்டு டேட்டாலாம் அங்க உள்ள இருக்கு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு கூட்டிட்டு போயிடுவாரு. அடுத்து ஹெட் மாஸ்டர் உடனே இந்தா இது 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரிப்போர்ட் யுக்கி, நீ பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு. இந்த பக்கம் சொசைட்டி பிரசிடென்ட் இது எல்லாமே இல்லிஜிபிள் தான், இங்க பாரு அங்க நடந்த கேஷுவாலிட்டியில இருந்த பாதி மிச்ச மீதி உள்ளது, அதாவது அவங்க உடம்புல இருந்து ரத்தத்தால நனைஞ்சு போனது எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க வச்சிருக்கோம். ரத்தம்னோட நம்ம ஜெரோவுக்கு ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். அடுத்து இந்த பக்கம் தோகா போயிட்டு அந்த சொசைட்டியோட ஹெட்டு கிட்ட போயிட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க, ஜெரோவும் அந்த வேம்பயர்னால பாதிக்கப்பட்டிருக்கான், அவனை போயிட்டு அதுவும் வேம்பயரே இருந்த கலால கொண்டு போய் விட்டுட்டு வரீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கெல்லாம், அதான் எதுவும் நடக்கல, ஓ அப்ப ஏதாவது நடந்திருந்தா நீங்க அதுக்கப்புறம் தான் ஏதாவது ஸ்டெப் எடுப்பீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பாரு. என்னது இது கயன் கிராஸா? அது என்னோட ரிப்போர்ட் தான், 16 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அப்பா நீங்க முன்னாடி வந்து வேம்பயர் ஹண்டரா இருந்தீங்களா? ஆமா யுக்கி, நான் இதுக்கு முன்னாடி வேம்பயர்லாம் கொன்னுக்கிட்டு தான் இருந்தேன், என்னால உன்கிட்ட அதை சொல்ல முடியல. என்னவா இருந்தா என்ன, நீங்க என் அப்பா தான், நீங்க 16 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரிப்போர்ட்லாம் ஏன் இதுல மிக்ஸ் பண்ணி வச்சீங்க, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது தானே தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு யுக்கி சொல்லிட்டு இருக்கும். இந்த பிளட் ஸ்மெல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோன்னே ஜெரோ வந்து அப்ப அந்த பிரசிடென்ட் வந்துட்டு என்னாச்சு உனக்கு ஒரு மாதிரி ஆகுதா, இங்க பாத்தியா நீ வந்து பேசாம என்ன பண்ணலான்னா இந்த கனாமே இருப்பான்ல அவனோட ரத்தத்தை நீ குடிக்கணும், அப்பதான் நீ லெவலிக்கு போக முடியாது, கனாமே உனக்கு ரத்தத்தை கொடுக்க மாட்டான் தான், நீ ஏன் அவன் கிட்ட இருந்து குடிச்சிரேன், இங்க பாரு உனக்கு அதை தவிர வேற எந்த இதுலாலையும் உன்னால ஸ்ட்ராங் ஆகவே முடியாது, உனக்கு கர்ஸ்டு ட்வின்ஸை பத்தி தெரியுமா? கர்ஸ்டு ட்வின்ஸா அப்படின்னு ஜெரோ கேட்டுட்டு இருக்கும் போதே டக்குன்னு பார்த்தா நம்ம யூக்கி ஓ அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிரும். என்னாச்சு என்னாச்சு யூக்கி? அது ஒன்றும் இல்லை, நான் அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வின்டர் அன்னைக்கு அந்த பேஜை தான் நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் படிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா எரிய ஆரம்பிச்சிருச்சு, என்ன என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு யுக்கி வந்து ஒரு மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும். அடுத்து யுக்கி வீட்டுக்கு வந்தோன்னே ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, ஏதோ ஒரு விஷயம் என்னை தடுத்துக்கிட்டு இருக்கு, என்னோட பாஸ்ட பத்தி தெரிஞ்சுக்க விடாம, ஆனா அது என்ன விஷயமா இருக்கும், ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு, அதாவது என் ஞாபகம் எல்லாமே அன்னைக்கு அந்த வின்டர்ல இருந்து மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு, அதுக்கு முன்னாடி உள்ள இன்சிடென்ட் எதுவுமே எனக்கு ஞாபகமே இல்லை, ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லும் போதே காவாயி எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் கேட்டுட்டு இருக்கும். டக்குன்னு யுக்கி திரும்பி பார்த்தா ஒரு குட்டி பொண்ணு நிக்கிற மாதிரி இருக்கும். என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு யுக்கி எந்திரிச்சு பார்த்தா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. எனது கர்ஸ்டு ட்வின்ஸா? யாரு உனக்கு சொன்னது? சொசைட்டி பிரசிடென்ட்டும் இச்சிரும் கூட சொன்னான். எனக்கு ரீசன்லாம் தெரியாது, ஆனா அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு மட்டும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர் சொன்னோன்னே ஜெரோ உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போவான். யுக்கியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
இந்த பக்கம் ஜெரோ கிளம்புனோடனே இந்த தோகா வந்துருவாரு. கர்ஸ்டு ட்வின்ஸா? ட்வின்ஸ் எப்பயுமே வேம்பயர் ஹண்டர் ஃபேமிலியில பிறக்கவே மாட்டாங்க. ஆனாலும் பிறந்துட்டாங்கல்ல. அப்படியே பிறந்தாலும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர்னு ஓவர்டேக் பண்ணி கடைசியில ஒரே ஒருத்தவங்க எல்லாம் பிறந்துருவாங்க. ஆனா ஜெரோவும் இச்சிரும் அப்படி இல்லை, ரெண்டு பேருமே பிறந்துட்டாங்க. அதனாலதான் அவங்களுக்கு இருக்கிறதுலே ஒரு பெரிய கர்ஸ் வந்திருக்கு. நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிற தோகா? நான் எதுவும் சொல்லணும்னு நினைக்கல. அதாவது என்னன்னா, இந்த ஹண்டர் சொசைட்டி இருக்கானுங்கல்ல, அவனுங்க ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க, என்ன பிளான் பண்றானுங்கன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி தோகா சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அடுத்து யுக்கியை தேடி நம்ம ஜெரோ வந்தோன்னே உள்ள வா அப்படின்னு யுக்கியும் கூப்பிட்டுருமா. என்னாச்சு, ஏன் யுக்கி ஒரு மாதிரி இருக்க? இல்ல அது இந்த கேம்பஸ்ல யாருமே இல்லைல்ல, அதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ஷோ யுக்கி, நீ போய் தானே சொல்ற? இல்ல இல்ல, அது வந்து என்னன்னா நீ அந்த எரிஞ்சு போன பேஜை பத்தி தானே யோசிச்சுக்கிட்டு இருக்க. ஆமா, இது நார்மல் கிடையாது தானே. எனக்கு என்னமோ என் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு பாஸ் நடந்தது, ஏதோ ஒரு விஷயம் இன்டர்ஃபயர் பண்ணிக்கிட்டே இருக்கும்னு தோணுது. அதாவது யாரோ ஒருத்தவங்க என்னோட மெமரிஸ் எல்லாத்தையும் அழிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யூகி நினைச்சுக்கிட்டு இருக்கும். அப்ப இதுக்கு முன்னாடியே கனாமே அவனோட மெமரிஸ் அழிச்சது அவளுக்கு ஞாபகம் வந்துரும். அப்ப கனாமி சென்பாய் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கணும். ஆனா ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு? கனாமி சென்பாயிட்ட நான் என்னன்னு கேட்கணும் அப்படிங்கும் போது ஜெரோவை பாப்பாளா, ஜெரோ என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி கவலையா இருக்க? சோ நான் உன்னை பத்தி கவலைப்படக்கூடாதா? ஐயோ நான் அப்படி சொல்லல ஜெரோ, இங்க பாரு, உன்னோட அழகான நேரத்தை ஏன் என்னை பத்தி கவலைப்படுறத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க? இல்ல நீ என்னை பத்தி கவலைப்பட வேணாம், நான் நல்லா தானே இருக்கேன், நீ உன்னை பத்தி கவலைப்படலாம்ல அப்படின்னு சொல்லும்போது ஜெரோ உடனே அவளோட கையை பிடிச்சி இழுத்துட்டு யுக்கி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவ கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். ஜெரோ ஜெரோ என்னாச்சு உனக்கு? இங்க பாரு யுக்கி, ஏன் நீ என்னை தடுக்கவே மாட்ற? நீ என்ன பைத்தியமா? உனக்கு புரியுதா இல்லையா? நான் உன் ரத்தத்தை குடிச்சு மட்டும்தான் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீ விக்டிம் யுக்கி, உனக்கு புரியலையா? அது என்னோட காலம் முழுக்க உன்னை பத்தி யோசிக்கலாம் தெரியுமா? ஏன்னா உன் ரத்தத்தை நான் குடிச்சு குடிச்சு உன்னை நான் எவ்வளவு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன். நீ எவ்வளவு மோசமா வேணாலும் என்னை நடத்தலாம். நான் காலம் முழுக்க உன்னை பத்தி மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கலாம் யுக்கி, நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு யுக்கி வந்து அவனை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிரும். என்னோட பாஸ்ட் என்னவாதான் இருக்கும் ஜெரோ அப்படின்னு அழுக ஆரம்பிச்சோன்னே அவனும் அவளை கட்டி பிடிச்சுக்கிட்டு அவளோட தலையை தடவி கொடுத்துக்கிட்டு இருப்பான். அடுத்து இவங்க எல்லாரும் டாமுக்கு வந்துருவாங்களா? அப்ப கனாமே வந்துட்டு என்னாச்சு இச்சியோ, பாவம் நீ எங்களெல்லாம் வந்து டிராப் பண்ணிட்டு போற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிராப் தானே நான் பண்ணியிருக்கேன். ஆனாலும் என் தாத்தா எதுக்கு என்ன கூப்பிட்டுருக்காருன்னு தெரில, அதுதான் யோசனையாவே இருக்கு. சரி கனாமே, உனக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி விடு, நான் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் திரும்பி வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த இச்சிஜோ கிளம்பி போயிடுவான். கனாமே சென்பாய், நீங்க சீக்கிரம் வரதா ஹெட்மாஸ்டர் சொன்னாரு, அதான் நான் இங்க வந்திருக்கேன். அப்படியா, நானே உன்னை பார்க்கலாம்னு நினைச்சேன். சரி இந்தா பொடி உனக்கு ப்ரெசன்ட். இது 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி பூக்குற பூ, இதை ரெசின்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. உனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கலாமோ? இந்த கிஃப்ட் உனக்கு பிடிக்கலல்ல? இல்ல இல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஜீரோ இங்க பாத்தியா, உனக்கு கூட ஒரு பெரிய சைஸ் ஊடு டால் வாங்கிட்டு வந்திருக்கேன், எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னோன்னே சரி விடு அப்படிங்கிற மாதிரி நம்ம கனாமே சொல்லிடுவான். அடுத்தே கனாமே முன்னாடி நடந்து போயிட்டு இருக்கும்போது யுக்கி உடனே கனாமே சென்பாய், இந்த மாதிரி நான் உங்கள்கிட்ட பேசணும், ஒரு விஷயம் கேட்கணும், நம்ம ரெண்டு பேரும் மட்டுமா? ஆமா, சரி அப்ப நைட்டு பார்க்கலாம். அடுத்து ஜெரோ வந்து கேட்டோன்னே யுக்கி உடனே ஒன்றும் பிரச்சனை இல்லை ஜெரோ, நேற்று ஃபுல்லாக நான் அழுதேனே, இப்போ நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பான். அடுத்து கனாமே அவன் ரூம்குள்ளே வந்தோடனே ஐடோ என்னாச்சு, நீ இங்க என்ன பண்ற? கனாமே சென்பாய் சீக்கிரமா வந்துட்டீங்களா? ஆமா சீக்கிரமா வந்துட்டோம். சரி நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஹே ஐடோ, நீ என் ரூம்குள்ள ஏதாவது தேடிக்கிட்டு இருக்கியா? கனாமே சென்பாய் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கு, அதை நீங்க என்கிட்ட சொல்லலாம்ல. அந்த பாரு எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேல் நீ தேடுறதெல்லாம் நிறுத்திடு. கனாமே சென்பாய், ஒருவேளை உங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா நீங்க மாறினதுக்கும்? அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி அவங்க ஏன் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க? எங்க அப்பா அம்மா சூசைடே பண்ணிக்கல, அவங்கள கொன்னுட்டாங்க. கொன்னுட்டாங்களா? யார் அந்த மாதிரிலாம் பண்ணது? அதுவும் அவங்க பியூர் பிளட் ஆச்சு, அவங்கள யாரு கொன்னது? நீங்க தனியாலாம் போய் எதையும் பண்ண வேணாம் கனாமே சென்பாய், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். இங்க பாரு, நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், இதுக்கு மேல நீ எந்த விஷயத்தையும் கேட்காத, அவங்கள மர்டர் பண்ணிட்டாங்க அவ்வளவுதான். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டாமா? நான் தான் சொல்றேனே, இதுக்கு மேல நீ எதுலையும் தலையிடாதன்னு சொன்னா சொன்ன மாதிரி நடந்துக்கோ. ஐடோ, நான் என் அப்பா அம்மாவை கொண்டு இருப்பேன் நீ நினைக்கல இல்ல, பரவாயில்ல, நீ அது வரைக்கும் நினைக்கலையே, அது வரைக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு கனாமே என்கிட்ட சொல்லிட்டு இருப்பான். அடுத்து இச்சியோவை தேடி நம்ம இச்சிஜோ வந்தோன்னே, ஹபாடா ஒரு வழியா நீ வந்துட்டியா? ஆமா தாத்தா, நீங்க வந்து அங்க எல்லாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இங்க பாரு, நம்ம செனேட் மெம்பரா இருக்கும், எனக்கும் உன் மேல பெரிய பெரிய நம்பிக்கைலாம் இருக்கு. சரி அதெல்லாம் விடு, நான் ஒரு முக்கியமான ஆளை உன்னை மீட் பண்றதுக்காக தான் இங்க வர வச்சிருக்கேன், வா போகலாம் அப்படிங்கும்போது அந்த பக்கமா ஒரு ஆள் வந்து ஒரு பொண்ணு அப்படியே கீழே தள்ளி விட்டுருவான் ரத்தத்தை குடிச்சு. சாரி லார்ட், நான் உங்களை ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வச்சிட்டேனா? இச்சிஜோ இவரை மீட் பண்றதுக்காக தான் நான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு இச்சிஜோ ஆச்சரியமா அவனையே பார்த்துக்கிட்டு இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனரா.